Hi friends, welcome to Sivakalai சமையல். இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியாக, அதுவும் கல்யாண வீட்டில் நம்மளுக்கு பரிமாறுறது மாதிரியே வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறது தான் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு ஒரு ஏனத்தை வச்சுக்கலாம். சட்டி வந்துட்டு நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கூட தான் எண்ணெய் வேணும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த எண்ணெயிலே போட்டோம்னா அது நல்லா ஃப்ரை ஆகி வரும். அப்போ தான் நல்லா நல்லா மொறு மொறுன்னு ஸ்கிரிப்ஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்காங்க, அதையும் அதோட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். நல்லா அந்த எண்ணெயிலே வந்துட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வ நல்லா வெங்காயம் வதங்கி வரணுங்க. வெங்காயம் வதங்கி வந்தோடனே ஒரு தக்காளி நல்லா நஞ்சு தக்காளியாக நான் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் அதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி வந்துட்டு நல்லா குழவா நம்மளுக்கு வந்து வதங்கி வரணுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கும் தக்காளி வதங்குறதுக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க அந்த வாழைக்காவை வந்து அந்த வாழைக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதேமாரி கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். எல்லா வாழைக்காயும் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல நம்மளுக்கு கூட்டவோ குறைக்கவோ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தாக்கா நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு லேசாக நம்ம கலரி விட்டுக்கலாங்க. மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கலரி விட்டுக்கலாம். இந்த தண்ணி எல்லாம் ஒட்டா சுண்டி நல்லா வரணுங்க, ஸ்கிரிப்பியாக இருக்கும் அப்போ தான். அவ்வளோதாங்க, வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வயிறுகள் நிறையட்டும், மனங்கள்.